மீன ராசிக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத Tarot card reading மூலிமா நம்ம பார்க்கலாம். பிஃபோர் that, நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் கண்டிப்பாக உங்களுக்கானதாக இருக்க போகுது, டெவலப்மெண்ட்டாக இருக்க போகுது, பாசிட்டிவாக இருக்க போகுது. இந்த சக்கரம் சுழலுது அப்படின்வாங்க இல்லையா, அப்போ வந்து சக்கரம் டவுன்லேயே போயிருந்ததுன்னா இப்போ வந்து அது அப்வேர்டுக்கு வரும். உங்களுடைய டேர்ன் அப்வேர்டுக்கு வரும். உங்களுடைய டேர்ன் அப்போ முன்னேற்றம் பண்ணீங்கன்னா, ஏன்னா உங்களுக்கு ஃபேவராக இருக்கிறதுனால அந்த 30 நாள்லேயே ஒரு மிகப்பெரிய விஷயத்தையும் நிறைய பேரால் பண்ணிட முடியும்.
வரும்.
அண்ட் ஃப்யூச்சரில் கிடைக்கக்கூடிய விஷயமும் இந்த 30 நாட்களில் உங்களுக்கு அதற்கான டோர்ஸ் ஓப்பன் ஆகும். அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணணும் நீங்கள் நினச்சிருப்பீங்களே, அதற்கான நிறைய தவம் பண்ணியிருப்பீங்க, நிறைய வெயிட் பண்ணியிருப்பீங்க, நிறைய விஷயம் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பீங்க.
ஆரம்பிக்கும்.
அப்போ அதெல்லாம் உங்களுக்கு கை கூட போகுது அடுத்த 30 நாட்களில் அப்படின்னு இருக்குது. அண்ட் அப்படிலாம் நான் இல்லை, ஆனால் எனக்கு அந்த ஆசைகள் இருக்குது, அதுக்கான முயற்சி எடுக்கல அப்படின்னு இருக்கிறவங்க அடுத்த 30 நாட்கள் அதுக்கான முயற்சி எடுங்க. கண்டிப்பாக அதுக்கப்புறம் ஒரு 3 மாதத்துல உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, tarot card reader, spiritual healer Sara madam தான் சந்திக்க வந்திருக்கோம். நிறைய விஷயங்கள் தொடர்ந்து அவங்க நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில நம்ம இன்னைக்கான பதிவு என்ன, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த 30 நாட்கள் மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, உங்க ராசிக்கு அடுத்த 30 நாள் எப்படி அமைய போகுது அப்படிங்கறத ரொம்ப சூப்பரா டேரோ கார்டு மூலமா நமக்காக சொல்றதுக்காக காத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ராசியினரும் தொடர்ந்து முழு பதிவையும் பாருங்க. உங்க ராசிக்கான விஷயங்கள் என்ன, அடுத்த 30 நாட்கள் உங்களுடைய லைஃப் எப்படி அமைய போகுது, சின்ன சின்ன சேஞ்சஸ் உங்க லைஃப்ல என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க பண்ணினீங்கன்னா இன்னும் சூப்பரா சிறப்பா அமையும் அப்படிங்கிற நல்ல விஷயங்கள்லாம் நம்ம டேரோ கார்டு மூலமா தெரிஞ்சுக்க போறோம். இந்த பிரபஞ்சம் நமக்கு சொல்றதுக்காக காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். மீனராசி நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்காக. அடுத்த 30 நாட்கள் உங்க லைஃப்ல என்னெல்லாம் நடக்க போகுது, சாதகமான விஷயங்கள் என்ன நடக்க போகுது, என்னெல்லாம் செஞ்சா நல்ல பாசிட்டிவான விஷயங்கள் உங்க லைஃப்ல அடுத்த 30 நாட்கள் நடக்கும் அப்படின்னு Sara ma'am tarot card read மூலமா நமக்கு சொல்றதுக்கு காத்துட்டு இருக்காங்க. முழு பதிவையும் பாருங்க.
ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத Tarot card reading மூலிமா நம்ம பார்க்கலாம். இந்த பதிவை இந்த தருணத்தில் காண்பித்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லும் விதமாக நன்றி பிரபஞ்சம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, நடக்கும்ன்ற நம்பிக்கையோட. ஸோ மீன ராசிக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். மீன ராசி வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் அடுத்த 30 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, கண்டிப்பாக உங்களுக்கானதாக இருக்க போகுது, டெவலப்மெண்ட்டாக இருக்க போகுது, பாசிட்டிவாக இருக்க போகுது. இந்த சக்கரம் சுழலுது அப்படின்வாங்க இல்லையா, அப்போ வந்து சக்கரம் டவுன்லேயே போயிருந்ததுன்னா இப்போ வந்து அது அப்வேர்டுக்கு வரும். உங்களுடைய டேர்ன் அப்வேர்டுக்கு வரும். உங்களுடைய டேர்ன் அப்போ முன்னேற்றத்துக்கு வரும், மேல் நோக்கி போக ஆரம்பிக்கும். அப்போ அடுத்த 30 நாட்கள் லக்கியாக இருக்க போகுது உங்களுக்கு. அப்போது நீங்கள் இப்போ ஒரு தொழில் பண்ணுறீங்க, வேலை செய்கிறீங்க அப்படின்னா ஓகே, நம்ம தொடர்ந்து அதே தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதே அப்போ நல்லாவே பண்ணுவோம் அப்படின்றத விட அதில் என்ன அடுத்த கட்டத்துக்கு போகலாம், என்ன டெவலப்மெண்ட் பண்ணலாம், அடுத்து எப்படி எடுத்துகிட்டு போகலாம். இப்போ ஒரு தொழில், ஒரு கடை வச்சுருக்கீங்கன்னா அடுத்த பிரான்ச் எங்கே வைக்கலாம், ஒரு வேலையில் இருக்கீங்கன்னா அடுத்து வந்து மேனேஜர் போஸ்டிங்க்கு என்ன பண்ணலாம், இப்படி வந்து அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய விஷயங்களை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க அடுத்த 30 நாட்களில். இதை பண்ணிங்கன்னா, ஏன்னா உங்களுக்கு ஃபேவராக இருக்கிறதுனால அந்த 30 நாள்லேயே ஒரு மிகப்பெரிய விஷயத்தையும் நிறைய பேரால் பண்ணிட முடியும். அண்ட் ஃப்யூச்சரில் கிடைக்கக்கூடிய விஷயமும் இந்த 30 நாட்களில் உங்களுக்கு அதற்கான டோர்ஸ் ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபேவராக இருக்க போது அடுத்த 30 நாள் வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு. காதல் திருமணம் சார்ந்த விஷயங்கள் அடுத்த 30 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது பார்க்கும்போது, தவம் பண்ணி ஒரு குழந்தைய பெற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தவம் பண்ணி உங்களுடைய காதல் திருமண உறவை நீங்கள் தக்க வச்சுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் பண்ண தவத்துக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை நடக்க போகுது உங்களுடைய காதல் திருமண வாழ்க்கையில். ஸோ லாங் டிஸ்டன்ஸில் இருக்கிறீங்க, பிரேக்கப் சுச்சுவேஷனில் இருக்கிறீங்க, நோ கான்டாக்டில் இருக்கிறீங்க, இல்லை வந்து கணவன் மனைவி பிரியிற தருவாயில் இருக்கிறீங்க, இதுக்கு மற்றவங்களாம் வேற வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு என்னுடைய கணவனோடையோ மனைவியோடய சேரணும், என்னோடய பார்ட்னரோட சேரணும், நாங்கள் வந்து ஃப்யூச்சரை வந்து ஃப்யூச்சர் வரைக்கும் the volt grow together அப்படின்வாங்க. ஸோ ஃப்யூச்சர் வாழ்க்கையை வந்து நம்ம தொடர்ந்து வாழ்க்கை பயணத்தில் நாங்கள் வளர்றது தொடர்ந்து ஒன்றா சேர்ந்து வளரணும் அப்படின்றது தான். ஸோ அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணணும் நீங்கள் நினச்சிருப்பீங்களே, அதற்கான நிறைய தவம் பண்ணியிருப்பீங்க, நிறைய வெயிட் பண்ணியிருப்பீங்க, நிறைய விஷயம் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பீங்க. அப்போ அதெல்லாம் உங்களுக்கு கை கூட போகுது அடுத்த 30 நாட்களில் அப்படின்னு இருக்குது. அண்ட் அப்படிலாம் நான் இல்லை, ஆனால் எனக்கு அந்த ஆசைகள் இருக்குது, அதுக்கான முயற்சி எடுக்கல அப்படின்னு இருக்கிறவங்க அடுத்த 30 நாட்கள் அதுக்கான முயற்சி எடுங்க. கண்டிப்பாக அதுக்கப்புறம் ஒரு 3 மாதத்தில் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ மீன ராசியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஹாப்பி நியூஸ், குட் நியூஸ், சர்ப்ரைஸான நியூஸ் இதெல்லாம் நிச்சயமாக வரும் மீன ராசிக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஸோ ரிசல்ட் நிறைய பேருக்கு ரிசல்ட் வந்து 90% மேலே கிடைக்கும். அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து சர்ப்ரைஸாக இருக்கும், நான் இதெல்லாம் எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி. அதை தொட்டு உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு படிப்பு சார்ந்த வாய்ப்புகள் கிடைக்கும், வேறு வேலை சார்ந்த வாய்ப்புகள் கிடைக்கும். படிப்பு முடிஞ்சிருச்சு, நல்ல ரிசல்ட் வந்துச்சு, நல்ல ஒரு வேலை எனக்கு கிடைச்சிருச்சு. ஸோ இந்த சொல்லுவாங்க பாருங்க, ஸ்வீட் எடு கொண்டாடா, அந்த மாதிரி ஹாப்பியாக நீங்கள் இருக்க போகிறீங்க உங்களோட படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல. ஏன்னா அதில் நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 90% கம்ப்ளீட் ஆக போகுது எல்லாமே. பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் மீனராசிக்கு அடுத்து 30 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது, பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், வெளியில் ஃப்ரெண்ட்ஸுக்கு செய்கிறேன், வெளியே வந்து நான் ஏதாவது ஈவெண்ட்டுக்கு செய்கிறேன், ஒரு ஃபங்க்ஷனுக்கு செய்கிறேன், celebration, get together, party, entertainment இதுக்கெல்லாம் செலவு பண்ணுறேன் அப்படின்றதெல்லாம் நீங்கள் ஹோல்ட் பண்ணணும். ஏன்னா ஃபேமிலிக்கு ஒரு தேவைகள் இருக்குது. ஸோ அப்போது கண்டிப்பாக அந்த தேவையை உங்களால் பூர்த்தி செய்ய முடியும். அண்டு உங்களுக்கு தேவையான விஷயத்தையும் உங்கள் ஃபேமிலி சைட்லேருந்து பூர்த்தி செய்ய முடியும் பணம் ரீதியாக. ஆனால் அதற்கு நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு லிமிட்டோடு இருக்கணும். அதாவது மற்ற நபர்கள்கிட்ட லிமிட்டோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையானது உங்கள் ஃபேமிலி கிட்டேருந்து கிடைக்கும். அண்ட் உங்கள் ஃபேமிலிக்கு தேவையான பண தேவைகள் நீங்கள் பூர்த்தி செய்ய முடியும். பட் எதாக இருந்தாலும் ஒரு லிமிட்டோட வைக்கணும் மற்றவங்க கிட்ட அப்படின்றது இருக்குது. ஸோ மீன ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது, மீன ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் இது வரைக்கும் வறுமையே பார்த்துட்டு இருந்தேன், இது வரைக்கும் வந்து எனக்கு ஒரு சரியான டிக்னிட்டியே இல்லை, நான் வந்து அன்லக்கி நினச்சிட்டு இருந்தேன், எங்கே போனாலும் ஒரு ஃபெயிலியர், என் வீட்டில் கூட என்னை மதிக்க மாட்டாங்க, நீ ராசி இல்லாதவ இப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் பெண்கள் வந்து ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா அடுத்த 30 நாட்கள் நீங்கள் யார், உங்களோட திறமை என்ன, உங்களால் என்ன முடியும், உங்களுடைய தேவை மற்றவங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுது அப்படின்றதெல்லாம் தெரிய வைக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய எம்பவர்மெண்ட்டை வெளியே கொண்டு வர்ற விதத்தில் சில விஷயங்கள் அடுத்த 30 நாள் நடக்கும் பெண்களுக்கு அப்படின்னு இருக்குது. ஸோ ஓவரால் மீன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அடுத்த 30 நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக லவ், திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும் அப்படின்னு சொல்லலாம். சக்ஸஸ் ஆகும், லவ் சக்ஸஸ் ஆகும், ரிலேஷன்ஷிப் சக்ஸஸ் ஆகும். அண்ட் உங்களுக்கு மிகப்பெரிய குருவினுடைய ஆதரவு கிடைக்கும், ஆன்மீக ரீதியான ஒரு பிளெஸ்ஸிங் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விதமான ஆன்மீக ரீதியான விஷயங்களும் ஒரு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். ஸோ உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச காரியங்கள் நிறைவேறும், மனசுக்கு பிடிச்ச உறவுகள் கிடைக்கும். ஸோ இது எல்லாமே மனசுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் கிடைக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் ஆன்மீக ரீதியான ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் டெய்லியும் கொஞ்சம் தியானம் பண்ணணும், யூனிவர்ஸோட கொஞ்சம் கனெக்ட் பண்ணணும், நேச்சர் அதாவது மரம் செடிகளோட கனெக்ட் பண்ணி கொஞ்சம் தியானம் பண்ணிங்கன்னா இதெல்லாம் சீக்கிரமாக அடுத்த 30 நாட்கள்லேயே உங்களுக்கு பெர்மனெண்ட்டாக ஒரு ரிசல்ட்டாக மாற ஆரம்பிக்கும் அப்படின்றது உங்களுக்கான ரீடிங்கில் வருது.
Tarot card reading மூலமா மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் எல்லா ராசியினருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு Sara மேம் நமக்கு ரொம்ப அழகா தெளிவா கார்டு ரீட் பண்ணி சொன்னாங்க. ரொம்ப பயனுள்ள பதிவா இது அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் டேரோ கார்டு ரீட் பண்ணணும், உங்களோட ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் பண்ணணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி Sara மேமை நீங்க நேர்ல சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க அதையும் பயன்படுத்திக்கோங்க. எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நிச்சயமா டேரோ கார்டு ரீடிங்ல தீர்வு இருக்குங்க. ஸோ உங்களுக்கு ஜாதகம் இல்லை அப்படின்னு நீங்க கவலைப்பட்டாலும், இல்லை நம்ம பிறந்த நேரம் நமக்கு தெரியல, டேட் ஆஃப் பர்த் இல்ல, இந்த மாதிரி உள்ள நபர்களும் டேரோ கார்டு மூலமா உங்களுடைய முழு பலன்களை ரொம்ப அழகா தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது ஒரு அரிய வாய்ப்பு உங்களுக்கு, இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோல தெரியுற அதே நம்பருக்கு கால் பண்ணி ஜாதகம் இருந்தாலும் ஜாதகம் இல்லைன்னாலும் பிறந்த நேரம் தேதி தெரிஞ்சாலும் தெரியாட்டாலும் நிறைய நல்ல விஷயங்கள் டேரோ கார்டு மூலமா நமக்கு Sara மேம் மூலமா கிடைக்க போகுது. அதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி உடனே அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.